தயவு செய்து சபையில் உள்ள எல்லா அந்நியர்களும் முன்பதாக வரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். எல்லா அந்நியர்களும் அம்மா அம்மாக்கள் முன்பதாக வாருங்கள். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் அந்நியர்களை அதே போல இங்கு நிற்கிற எல்லா அந்நியர்களுடைய பிள்ளைகளும் முன்பதாக வாருங்கள். ஒவ்வொரு ஒரு அன்னைக்குரிய ஒவ்வொரு பிள்ளைகள் முன்பதாக வரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இன்றைக்கு எல்லா பெற்றோர்களையும் நாம் கனம் பண்ணுகின்ற ஒரு அழகான ஒரு நாள். ஆண்டவரும் தன்னுடைய பெற்றோரை கனம் பண்ணினார். அவர் கடவுளாக இருந்த பொழுதிலும் இந்த பூமியில அவர் வாழ்ந்த நாட்களில் சரீர பிரகாரமாக இந்த உலகத்தில் தன்னை ஈன்றெடுத்த தாயை கடைசி இமை பொழுதிலும் கைவிடாதபடி கனம் பண்ணி ஒரு அடைக்கலத்தை, பாதுகாப்பை உண்டாக்கி விட்டு தான் சென்றார் என்பதற்கு வேறு யாரும் நமக்கு ஒரு பெரிய முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வளவோ காரியங்கள், தேவைகள், வேலைப்பளுக்கள் அவருக்கு இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, அவர் நாசரேத்தூர்ல இருந்த முப்பது வயசு அந்த நாட்கள் வரைக்கும் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இன்றைக்கு இந்த உலகத்தை நீங்கள் பார்க்கும்படியாக, இந்த உலகத்தில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் அனுபவிக்கும்படியாக உங்களுக்கென்று ஆண்டவர் கொடுத்ததான அந்நியர்களாய் பெற்றோராய் இங்கே அவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மூலமாகத்தான் கர்த்தர் உங்களை இந்த தேசத்தை பார்க்க, இந்த தேசத்தினுடைய ஆசீர்வாதங்களை அனுபவிக்க அவர்கள் ஒரு கருவியாக பயன்படுத்தினார். ஆகவே பிள்ளைகளாகிய நீங்கள் பெற்றோரை எப்பொழுதுமே கனம் பண்ண வேண்டிய ஒரு கடமையில நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்மெல்லாம் ஆண்டவராகிய இயேசுவினுடைய பிள்ளைகள், அவரை அப்பா என்று அழைக்கிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்ற பிள்ளைகள். ஆகவே நாம் எப்பொழுதுமே நம்முடைய பெற்றோரை கனம் பண்ணுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த வகையிலே நாம் எல்லாரும் எழுந்து நின்று இங்கே இருக்கின்றதான எல்லா அந்நியர்களையும் எமது வலது கரங்களை நீட்டி நாம் அவர்களை ஆசீர்வதிப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இன்னும் அவர்களோடு இருக்கும்படியாக நல்ல சுகபல சௌபாக்கியம் ஆரோக்கியத்தோடு அவர்கள் இருந்து ஆண்டவருக்குள்ளாக வார்த்தைக்குள்ளாக பிள்ளைகளை நடத்தத்தக்க ஞானத்தை கர்த்தர் கொடுத்து, எவ்வளவுதான் ஆசீர்வாதங்களை இவர்கள் இந்த பூமியில சேர்த்து வைத்தாலும் சொத்து, சுகம், பொருள், காணி, பூமி எல்லாமே இல்லாமற் போகும். ஆனால் கடவுளுடைய வார்த்தைக்குள்ள அவர்கள் பிள்ளைகளை வளர்ப்பார்களானால் அதை விட நான் நினைக்கிற பெரிய பொக்கிஷம் இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்லப்பா, சாப்பாட்டினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆகவே இந்த பெற்றோர்கள் பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளாக, வார்த்தைக்குள்ளாக, சத்தியத்துக்குள்ளாக, விசுவாசத்துக்குள்ளாக நடத்தத்தக்க நல்ல கிருபையை கர்த்தர் அவர்களுக்கு உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் பிள்ளைகள் எல்லாரும் உங்கள் வலது கரங்களை நீட்டி, அம்மா தகப்பன்மார் பெற்றோர்மார் எல்லாரும் உங்கள் வலது கரங்களை நீட்டி அவர்களை மனதார நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணிக் கொள்வோமா? எல்லாரும் ஜெபம் பண்ணிக் கொள்வோம். நன்றி தகப்பனே, நல்ல ஆண்டவரே, இந்த அழகான நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே, இந்த அன்பு பெற்றோர்களை கர்த்தாவே கொடுத்ததான அன்பு செல்வங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆண்டவருடைய கரமும் ஆண்டவருடைய வழிநடத்தலும் அன்பு பெற்றோரோடு அன்பு தாய்மாரோடு எப்பொழுதும் என்னாலும் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, பிள்ளைகளை ஆண்டவரே எப்பொழுதுமே சத்தியத்துக்குள் நடத்துகிற பிள்ளைகளாய், எப்பொழுதும் விசுவாசத்துக்குள் வழிநடத்துகிற பிள்ளைகளாய், எப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தைக்குள் வழிநடத்துகிற பிள்ளை பெற்றோராய் பெற்றோர்கள் எழும்புவார்களாக தகப்பனே. தகப்பனுடைய நாம மகிமைக்காக, தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக இன்னும் பிள்ளைகளை ஆண்டவரே ஞானத்துக்குள், தேவ ஞானத்துக்குள், தேவ அறிவுக்குள், வேதத்துக்குள் பிள்ளைகளை வளர்த்தெடுக்கத்தக்க கிருபைகளை கர்த்தர் அதிகமாய் கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இந்த அன்னைய தின நல்ல நாளிலே அப்பா, நாங்கள் பிள்ளைகளாய் ஆண்டவரே ஊழியர்களாய் கர்த்தாவே தகப்பன்மார்களாய் நின்று இவர்களை மனதார நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இவருடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் தீர்க்காயுசோடும் இவர்கள் வாழ்ந்து அநேகருக்கு ஆசீர்வாதமான பிள்ளை ஆண்டவரை பெற்றோராய், அநேகருக்கு ஆசீர்வாதமான ஆண்டவரை தாய்மாராய் இந்த பூமியில் வாழ்ந்து எப்படி தங்கள் பிள்ளைகளை ஆண்டவருக்குள்ளாக நடத்தும்படியாக ஆண்டவரை பிரயாசப்படுகிறார்களோ, அதே போல இந்த பெத்தேல் சுவிசேஷ சபைக்குள்ளே வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தங்களுடைய பிள்ளைகளாய் நினைத்து இவர்கள் ஆண்டவருக்குள் அவர்களை நடத்தவும் அவர்களை நேசிக்கவும் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டிகளாகிய பெற்றோராய் தாய் தகப்பனாய் தாய்மாராய் முன்னின்று இவர்கள் காரியங்களை செய்ய தேவையான ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் விவேகத்தையும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆண்டவர் அதிகமாய் கொடுத்து இவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாய் ஊழியக்காரனாக நின்று பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் திரியேக நாமத்தினால மனதார ஆசீர்வதிக்குது ஜெபிக்கிறோம் ஜீவனை கொடுத்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கரங்களை தட்டி ஒரு விசை அம்மா மாதிரி நாங்கள் ஆசீர்வதித்துக் கொள்வோம் தேவனுடைய நாமத்தின் மகிமைக்காக.
அம்மா அம்மா நடுவுக்கு வாங்க. பெற்றோர் வந்து பிள்ளைகள் வந்து உங்களை வாழ்த்தி அவர்கள் கடந்து செல்வார்கள். கையை கொடுத்து வாழ்த்துங்க. அம்மா விஷ் பண்ணி அப்படியே வாழ்த்துங்க. ம் வாங்க அம்மா வாங்க. இல்லைங்க இல்லைங்க, ரைட் போயிருங்க அப்படியே. ரைட், கரங்களை தட்டி கரங்களை தட்டி முன்பதாக போய் விஷ் பண்ணி பிள்ளைகள் வந்து வாழ்த்துங்க. அம்மா வாங்க, கிறிஸ்டா வாங்க, நிக்கு வாங்க, வந்து வாழ்த்து விஷ் பண்ணுங்க அம்மையா. ம் சரி, கரங்களை தட்டி கரங்களை தட்டி விஷ் பண்ணி பிள்ளைகள் அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு கரங்களை தட்டி உற்சாகப்படுத்தி கிதியோன் வாங்கும். ரெண்டு பேரும் போய் சேர்ந்து அம்மா விஷ் பண்ணி யா கரங்களை தட்டுங்க. கரங்களை தட்டி அவர்களை விஷ் பண்ணி வாழ்த்தி விட்டு அமர்ந்து கொள்ளுங்க. ஐயா வாங்க ஜி, நடுவுக்கு போங்க. சந்தோஷம், நடுவுக்கு விஷ் பண்ணி கரங்களை கொடுத்து விஷ் பண்ணி அவங்களை கனம் பண்ணுங்க. ம் கரங்களை தட்டணும். நடுவுக்கு வாங்க. யார் பிள்ளைகள் வருகிற பொழுது அம்மா அம்மா நடுவுக்குள்ள வந்து விஷ் பண்ணி ஆ சரி சந்தோஷம் சந்தோஷம் விஷ் பண்ணி நடுவுக்கு போய் அம்மா அம்மா வாங்க. ம் கரங்களை தட்டி உற்சாகமா பிள்ளைகள் கரங்களை தட்டி அம்மாக்களை விஷ் பண்ணணும். விஷ் பண்ணி கையை கொடுத்து விஷ் பண்ணி கரங்களை கொடுத்து அம்மா அம்மா கொடுத்து கையை கொடுத்து விஷ் பண்ணி யா யா கரங்களை தட்டி உற்சாகமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். எல்லா பெற்றோரும் கனம் பண்ணப்பட வேண்டியவர்கள். Thank you. யாரும் அமர்ந்து கொள்ளுங்கள். அன்னை எல்லா அன்னையர்களுக்கும் மறுபடியுமான என்னுடைய நல்ல வார்த்தைகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் நிறைவாக இருப்பதாக. ஆமென்.